சொல்லுங்க, நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு விவாகரத்துக்கு அப்ளை பண்ணிருக்கீங்க?
ஜட்ஜ் ஐயா, எனக்கு இந்த விவாகரத்துல விருப்பம் இல்லை ஜட்ஜ் ஐயா. நான் இவர் கூட சந்தோஷமா தான் இருக்கிறேன். இவருக்கு தான் விவாகரத்து வேணுமா? தயவு செய்து கொடுத்துறாதீங்க ஜட்ஜ் ஐயா.
இங்க பாருங்க, உங்க மனைவி விவாகரத்து வேண்டான்னு சொல்றாங்க. நீங்க எதுக்கு விவாகரத்து கேக்குறீங்க? ஐயா, இவ தினமும் என்ன பூண்டு உரிக்க சொல்றா, வெங்காயம் வெட்ட சொல்றா, 10 பாத்திரம் தேய்க்க சொல்றா. என்னால முடியல ஜட்ஜ் ஐயா. எனக்கு விவாகரத்து கொடுத்துருங்க ஜட்ஜ் ஐயா. நான் எங்கேயாச்சும் கண்காணாத தேசத்துக்கு ஓடி போய் பொழைச்சுக்கிறேன் ஜட்ஜ் ஐயா.
புருஷன்னா பொண்டாட்டிக்கு உதவி பண்ணணும். இப்படி தொட்டதுக்கெல்லாம் விவாகரத்து தேடி ஓடக்கூடாது.
Order order. இங்க பாருங்க, இந்த காரணத்துக்கெல்லாம் விவாகரத்து தர முடியாது. நான் சொல்ற மாதிரி கேட்டீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் விவாகரத்து கேட்டு வந்து நிக்க மாட்டீங்க. உங்களுக்கு பூண்டு உரிக்கிறது தானே பிரச்சனை. உரிக்க வேண்டிய பூண்டை ஒரு பாட்டில்ல போட்டு 4 முறை குலுக்கினா தோல் தன்னால வரப்போகுது. அப்புறம் அரிய வேண்டிய வெங்காயத்தை 10 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா ஈஸியாகவும் வெட்டலாம், அரியும் போதும் கண்ணுல தண்ணி வராது. 10 பாத்திரத்தை எல்லாம் 10 நிமிஷம் தண்ணியில ஊற வச்சுட்டு விம்பார்ல தேய்ச்சா அப்படியே வெள்ளி மாதிரி மின்னும். பாத்திரத்தை சொன்னேன். அப்படியும் போகலைன்னா அதுல பேக்கிங் பவுடர் ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு ஸ்பூன் வினிகரை விட்டா எப்படிப்பட்ட தீஞ்ச கரையா இருந்தாலும் அப்படியே பளிச்சுன்னு ஆயிடும். அப்புறம் எக்ஸ்ட்ரா டிப்ஸ் சொல்றேன், கேட்டுக்கங்க. அப்புறம் துணியை சர்ஃப்ல ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா தண்ணியில ஒரு தடவை நனைக்கணும். அதுக்கப்புறம் சர்ஃப்ல ஊற வச்சு மிஷின்ல போட்டா துணி தும்ப பூ மாதிரி அழகா வந்துரும். வீடை கூட்டணும்னா கூட்டும் போது கூட்டிக்கிட்டே முன்னாடி போகணும். ஆனா துடைக்கும் போது தொடச்சுக்கிட்டே பின்னாடி வரணும். புரிஞ்சதா? இப்படி பண்ணா எந்த பிரச்சனையும் கிடையாது. நீ சொல்றதெல்லாம் ஒரு காரணமா எடுத்துக்க முடியாது. அதனால விவாகரத்து தர முடியாது. நல்லா புரிஞ்சதுங்க ஜட்ஜ் ஐயா. என்ன புரிஞ்சது? ஏன் பொண்டாட்டி பூண்டு வெங்காயம் 10 பாத்திரத்தோட நிறுத்திக்கிட்டா. உங்க பொண்டாட்டி உங்களை எக்ஸ்ட்ரா துணியும் துவைக்க வச்சு உங்க வீட்டையும் கூட்டி துடைக்க சொல்றாங்கன்னு புரிஞ்சிருச்சு. அடப்பாவி, என் பொருளை எடுத்து என்னைய போட்டுட்டானே. உனக்கு அட்வைஸ் பண்ணது ஒரு குத்தமாடா.